ஹலோ காய்ஸ்,
நாங்கள் கக்கூஸ் வந்திருக்கோம்.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அரிசிமலை பீச். நீங்கள் இலங்கையில் கேள்விப்பட்டீங்களோ தெரியல, அரிசிமலை பீச்சுட்டு. திருகோணமலையில் உள்ள புல்மோட்டையில் இந்த அரிசிமலை பீச்சுன்னு ஒன்று இருக்குது. இந்த பீச்சில் வந்து மண் வந்து அரிசி மாதிரி இருக்குமா, அப்படித்தானே மச்சான்? ஓகே. சரியான வெயில். நாங்கள் வந்த நேரம் இப்படி திருகோணமலைக்கு வந்து புல்மோட்டையில் அரிசிமலை பீச்சுக்கு வாராக்க கட்டாயம் தொப்பி போட்டுன்னு வாங்க, கண்ணாடி கொண்டு வாங்க. மற்ற வெயில் நேரங்களில் வாரேன்னு சொன்னால் உங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தின்னு வாங்க. சரியான டயர்டாயிருவீங்க. ரோட்டுகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. நானும் இப்போ ஃபஸ்ட் டைம் வாரேன் இந்த அரிசிமலை பீச்சுக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த அரிசிமலை பீச். உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி அரிசி மாதிரி தான் மண் இருக்குதா அல்லாட்டி என்னன்னு தெரியல. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ வாங்க இதால் போவோம். ஒரு ஒற்றையடி பாதை. நிறைய டூரிஸ்ட் வந்துட்டு இருக்கிறாங்க எனக்கு பின்னுக்கு இந்த இடத்த பார்க்குறதுக்காக. மெயின் ரோட்டில் இருந்து அதில் உள்ள நேவிக்காரங்க விட மாட்டாங்கன்னு சொன்னால் விகாரை இருக்குது. மற்றது சில சில பாதுகாப்புகளுக்காக வாகனங்களை விட மாட்டாங்க. மறுபடியும் நம்ம ஒரு 300 மீட்டர் அந்த ரோட்லேருந்து நடந்து வரணும். நாங்கள் வந்த இடத்த நீங்களும் பார்க்கலாம். நிறைய டூரிஸ்ட் வந்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு. பீச்சு வந்து அரிசி மாதிரி இருக்கா இல்லாட்டி சோறு மாதிரி இருக்கா. நல்ல ஒரு இடம்தான். சும்மா சின்ன சின்ன காடுகளுக்குள்ளார ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி இருக்குது. கொஞ்சம் சரியான வெயில் நாங்கள் வந்த நேரம். நீங்கள் கொஞ்சம் காலை மேலே இல்லாட்டி பின்னேரத்தில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அல்லாட்டி அப்படி மதிய நேரங்கள்லாம் வர கிடைச்சுன்னு சொன்னால் கட்டாயம் தொப்பி கண்ணாடி ஒன்றுமே இல்லாமல் வந்துச்சு பாருங்கள். அதனால் இப்படி வாராக்க உங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்திட்டு வாங்க. இப்படி ஹெவியான பாரங்களை கொண்டு வந்து முதுகுகள் எங்களை மாதிரி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Thank you thank you. என் நண்பர்கள் எனக்கு ஃபுல் சப்போர்ட் தராங்க. அதே மாதிரி நீங்களும் எனக்கு சப்போர்ட் ஒன்று தந்தீங்கன்னு சொன்னால் நிறைய உதவியாக இருக்கும்.
இந்த பீச்சை பார்க்க வரேன்னு சொன்னால் கட்டாயம் கையில் தண்ணி போத்தல் கொண்டு வாங்க. அங்கே தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி. ஆனால் நீங்கள் குளிச்சுட்டு திரும்பி வந்து ஆரம்பத்தில் நீங்கள் வாகனம் விட்ட இடத்துல குளிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் இருக்குது. அங்கே வந்து தண்ணி குடிக்கலாம், குளிக்கலாம், என்னும் செய்யலாம்.
நாங்களும் நடந்துன்னா இருக்கிறோம். 300 மீட்டர் இருந்தால் இல்லை ரெண்டு ஆமிக்காரால் சொன்னார். எங்கே மச்சான் போயாலும் போகணும். ஓகே, இதான் அந்த அரிசி மலை. நாங்கள் நிற்கிறோம். கீழே இருக்கிறதான் பீச், அப்படித்தானே? கடற்கரை. இதால் இறங்கல அதான் கடைசி மட்டும்.
முதல் போன பாதையால இறங்குவோம்.
ஓ, வியூவை பாருங்க. ரெண்டு மூணு குறுக்கு பாதைகள் இருக்குது. அதுக்குள்ளால நம்ம ஏமாந்து போயிடாதீங்க.
இதான் அந்த அரிசிமலை பீச்சில் உள்ள ஒரு சின்ன விகாரை ஒன்று வச்சுக்கிறாங்க. சின்னன்னு சொல்ல அது பெருசு தான். இப்போ இருக்கிற வேலைகள் நடந்துட்டு இருக்குது. சுற்றி வர கடற்கரை, நடுவில் ஒரு மலை, அதில் விகாரையை கொண்டு வந்து வச்சு இப்போ தான் அதுக்குரிய எழுந்தேற்றங்கள் செய்து வேலைகள் நடந்துட்டு இருக்கு போல. இருந்தா கட்டாயம் திருகோணமலைக்கு வாராக்க முல்லைத்தீவு ரோட்டில் இருக்கிற புல்மோட்டை என்ற இடத்தை தாண்டி வரைக்குள்ள இருக்கிற அந்த அரிசி மலையையும் வந்து பாருங்கள். கட்டாயம் அரிசிமலை பீச்சில் வியூவை காட்டுறோமாங்க. இதுதான் அந்த அரிசிமலை பீச்சில் வியூ. இது நான் நிற்கிற இடம் மலை உயரம். இந்த வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த அந்த கீழே இருக்கிற இந்த பீச்சில் இருக்கிற அந்த மண், மஞ்சள் கலரில் இருக்கிற மணல் வந்து அரிசி போல இருக்கும். குளிக்கலாம் நீங்கள் வந்து. அந்த கையில் எடுத்து பார்க்குறாங்க பாருங்க மண். இந்த இடம் கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்குது. இறங்கி ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மலை தானே, என்ன இப்படி அட்வென்ச்சர் வந்து இப்படி தான் இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் கடினமாக இருக்கும் இறங்கி ஏறணும். சரியான வெயில். சின்ன பிள்ளைகள், பெண்கள் கொஞ்சம் கவனமாக ஏறி இறங்கலாம். இங்கே வந்தால் கொஞ்சம் உங்களை நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். மற்றபடி ஓகே. இதுதான் அந்த அரிசிமலை பீச். ஹலோ, இப்போ நாங்கள் நிற்கிறது அரிசிமலை பீச்சில் நிற்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், இந்த பீச்சில் இருக்கிற மண் வந்து அரிசி மாதிரி இருக்குமா.
நம்ம சோறு காய்ச்சி சாப்பிடுவோம் அரிசி, அந்த அரிசி மாதிரி இருக்குமா இந்த மண். இந்த இதில் ஒரு ஆள் வந்து என்னுடைய இன்னொரு நண்பரும் இந்த பார்க்குறாங்க பாருங்க.
இதில் மண் வந்து இப்படி போட்டால் கையில் ஒட்டாது. இது கையில் இப்படி போட்டால் கையில் ஒட்டுது இல்லை.
ஈரமான கை போல இருக்கு, ஆனால் ஒட்டுது இல்லைன்னா எங்க இன்னொன்று எடுத்து காட்டுங்க பாப்போம்.
மண் வந்து ஒட்டு கையில் ஈரம் பட்டுட்டு, இப்போ இந்த கையில் ஈரம் பட்டுட்டு இதில் ஒட்டும்.
இந்த பாருங்க, ஓ
ஆனால்
இது ஸ்பெஷல் வந்து இந்த மண் வந்து கையில் ஒட்டாதான். நீங்கள் வேறு வேறு கையில் ஒட்டல. நீங்கள் வேறு பீச்சுகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த மணல் வந்து டஸ்ட் மாதிரி உங்களோட கையில் ஒட்டும். இந்த மண் வந்து ஒட்டாது. அதான் இதுக்கு பேர் அரிசி மலை. எங்க இதுதான் ரியல் அரிசி.
அரிசியை போடுறா.
உண்மை அரிசி மாதிரி தான்டா இருக்குது. அரிசி தான்டா இது.
இங்க வாடா.
கையில ஒட்டாது, வேற ஃபுல்லா கொட்டேன், கையில கடைசி கொண்டு ஒட்டாது. இந்த பாருங்க, ஒட்டவே இல்லை கையில, பாத்தீங்களா? நம்புங்க மக்களே, நம்புங்க. இலங்கையில இப்படி ஒரு அதிசயம் இருக்குது, நம்புங்க. அதோட வாராக்க அரிசின்னு சொல்லி போட்டோட சமைக்கிறதில்ல, இது கல் மண்ணு. எடுத்துக்கிறேன். பெருசா மண் ஒட்டே இல்லை, இது ஒட்டாது. இந்த கை கொஞ்சம் ஈரமா இருக்கிறால இப்போ ஒட்டி இருக்கு. புதுசா வாராக்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே காலில எல்லாம் அரிசிக்கு மேல நிக்கிற மாதிரி தான் இருக்கு. உண்மையா இல்லையா? ஏ ஆனா இது வெயில் நேரத்துல வந்தா தான் இது அரிசி மாதிரி உங்களுக்கு தெரியும் போல இருக்கு. வந்து பாருங்க, ஃபீல் பண்ணுங்க, நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க.